மாநகராட்சி இளைஞர் இளம்பெண்கள் படை மீண்டும் கெத்துக்காட்டி பல லட்சம் ரூபாய் பொருட்கள் பறிமுதல். தமிழக அரசு தடை செய்த கேரி பை, டீ கப், தண்ணீர் கப், பிளேட் உள்ளிட்ட பொருட்களை தூத்துக்குடி மாநகரில் முற்றிலும் தடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன், ஆணையர் பிரியங்கா ஆகியோர் களத்தில் இறங்கி முற்றிலும் மாநகரில் ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு தமிழக முதலமைச்சரால் நியமனம் செய்யப்பட்ட சுகாதார பணிக்கு தூத்துக்குடி மாநகராட்சிக்கு பதினைந்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இந்த பணியாளர்கள் அனைவரும் இளைஞர் இளம்பெண்கள் களத்தில் தொடர்ந்து கெத்து காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் மாநகராட்சி மேயர் ஜெகன், ஆணையர் பிரியங்கா ஆகியோர் உத்தரவின் பேரில் மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் சரோஜா ஆலோசனையின்படி பத்திற்கும் மேற்பட்ட இளைஞர் இளம்பெண்கள் படை கிப்சன்புரத்தில் உள்ள மொத்த கடையை திடீரென்று சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் கடையின் மாடியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேரிப்பை, டீ கப், தண்ணீர் கப், பிளேட் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து மாநகராட்சி வாகனத்தில் ஏற்றப்பட்டது. மீண்டும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்களுடைய கடைக்கு அருகில் உள்ள குடோனை சோதனை செய்தனர். அங்கு சோதனை செய்ததில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட தண்ணீர் கப், டீ கப் உள்ளிட்டவைகள் பெட்டி பெட்டியாக பண்டல் பண்டலாக இருந்தது. இதனை கண்ட இளைஞர் இளம்பெண்கள் படை அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு முழுவதும் அங்கு சோதனை செய்யப்பட்டு பத்து பெட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டு அங்கு வைக்கப்பட்டு கடையை பூட்டி இளம்பெண்கள் படையினர் சாவியை கொண்டு சென்றனர். மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆலோசனையின்படி புதியதாக நியமிக்கப்பட்ட சுகாதார பணியில் உள்ள இளைஞர் இளம்பெண்கள் படை இரவு நேரத்தில் மீண்டும் கெத்து காட்டி பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை பறிமுதல் செய்தனர். சில வாரங்களுக்கு முன்புதான் இரவு நேரத்தில் சோதனை செய்து ஐநூறு கிலோ கேரிப்பை பறிமுதல் செய்தனர். மீண்டும் இரவு நேரத்தில் களத்தில் இறங்கி இளைஞர் இளம்பெண்கள் படை பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்தனர். இதே வேகத்தில் இந்த இளைஞர் இளம்பெண்கள் படை செயல்பட்டால் தூத்துக்குடி மாநகர் எங்கும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேரிப்பை, டீ கப், தண்ணீர் கப், பிளேட் உள்ளிட்டவைகள் முற்றிலும் ஒழிக்கப்படும் என்பது உறுதியாக தெரிய வருகிறது.
ஆமா, அந்த இது தனியாக இருக்குது.